ம்.
யூடியூப்பை பார்த்து தயாரிச்சிருக்கான் bomb. மூணுமே சக்ஸஸ், மூணுமே வெடிச்சிருக்கு.
மூணு bomb தயாரிச்சிருக்கான்.
மூணு bomb தயாரிச்சிருக்கான். மூணு bomb தயாரிச்சதில் இவர் என்ன செய்கிறாரு, அந்த பகுதியை சார்ந்த ராஜ்கமல் அப்படின்றவர், அதாவது வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு இருக்காங்க. ரயில்வே கிராசிங் தான் அதுக்கு சென்டரில் உள்ளது, அந்த கடம்பத்தூர் ரயில்வே ட்ராக். இந்த பக்கம் வலது பக்கம் உள்ள குரூப் ஒன்று, இடது பக்கம் உள்ள குரூப் ஒன்று. இடது பக்கம் உள்ள குரூப் தான் ராஜ்கமல். ராஜ்கமலுக்கு நிறைய ரவுடி கான்ட்ராக்ட் இருக்குது, ஜிம் பாடி, ஆள் ஆஜன பஜன உடம்பு. அப்போக்கப்போ இந்த இடதுபுறத்தில் உள்ளவங்களை போய் சண்டை வலிக்கிறது, படிச்சு போட்டு சாத்துறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. சம்பவத்தை அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சீனிவாசன் சொல்லி அவர் இந்த இடது பக்கம் உள்ள, தப்பாக சொல்கிறேன், வலது பக்கம் உள்ளவர், அவங்கள போயிட்டு அடித்து அடித்து போட்டு வந்திருக்காரு. அது உடனே அவங்களுக்கு ரொம்ப கோவத்தை வந்து, இதே வேலையாக இருக்குது, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி தான் இவங்க நண்பர்களோட ஏழு பேரோட சேர்ந்து அந்த ஒரு பதினேழு வயசு பையன் bomb தயாரிக்கிறான்.
ம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.